முதல் நான் வரை யாவுமே.
எப்படியாவது ரேஷ்மாக்கு நம்ம காதலை புரிய வைக்கலான்னா அவளுக்கு புரியவே மாட்டேங்குது. எப்ப பாரு இப்படியே கோவப்பட்டுட்டே இருக்கா. நான் என்னதான் பண்றது? அவளுக்கு என்ன பிடிக்கவே இல்லை. இதுல எங்க காதலை புரிஞ்சுக்க போறா? எல்லாம் என் தலை விதி. இப்படி கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவளும் கஷ்டப்பட்டு நானும் கஷ்டப்பட வேண்டியதா இருக்கு. இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு நாள் முடிவு கட்டணும் கட்டணும். பத்தாவதுக்கு இந்த விக்ரம் வேற அவகிட்ட வலிகிறதும் அவளை என் கண்ணு முன்னாடி தொடுறதும் நினைச்சா எனக்கு அருவருப்பா இருக்கு. அவளுக்கு ஒண்ணுமே இருக்காதா? என்ன பொண்ணா இருப்பாளோ? ச்சே, எல்லாம் என்னதான் சொல்றதுன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. ஒருத்தன் என்ன கண்ணோட்டத்துல பாக்குறான்னு கூடவா தெரியாது. ஷோப்பா. சரி, வர வரைக்கும் போய் வெயிட் பண்ணுவோம். ஒரு கதவை லாக் பண்ணிட்டா அதுக்கும் கத்துவா. என்ன பண்றது? உள்ள போய் வெயிட் பண்ணுவோம்.
சேகர், சேகர்,
ரேஷு, ஏன் ரேஷு இவ்வளோ கோவப்படுற?
நீ அமைதியா இரு விக்ரம்.
சரி ஓகே மேம், சொல்லுங்க மேம். என்னாச்சு மேம்?
என்ன ஆச்சுன்னு உங்களுக்கு தெரியாதா? நான் வேற இதுல உங்களுக்கு சொல்லணுமா சேகர்? எங்க அவங்க ப்ராஜெக்ட் இன்னும் சப்மிட் பண்ணவே இல்லை. ஒருத்தர் மட்டும் சப்மிட் பண்ணா போதுமா? மீதி ரெண்டு பேரும் என்ன ஆச்சு? எனக்கு என்ன பண்றீங்கன்னு எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. எதுக்கு நான் சேலரி தரேன்?
சாரி மேம், இப்போதான் வார்னிங் கொடுத்துட்டு வந்திருக்கேன். பண்ணிட்டு இருக்காங்க மேம். நைட் ஷிஃப்ட் போட்டிருக்கேன். ஒர்க்கை முடிச்சுட்டு தான் வீட்டுக்கு போகணும்னு சொல்லியிருக்கேன் மேம். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க ma'am.
What the hell are you? நான் எதுக்கு அட்ஜஸ்ட் பண்ணும்?
மேம், நான் முடிஞ்ச அளவுக்கு உங்ககிட்ட சொல்லிட்டேன். இதுக்கு மேலே நான் என்ன பண்ணட்டும் மேம்? சொல்லுங்க.
சேகர், இந்த பதிலை நான் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்கல. ச்சே, ஏன் தான் என்னை இப்படி டென்ஷன் பண்றீங்கன்னு தெரில.
சாரி மேம், நான் முடிஞ்ச அளவுக்கு கம்ப்ளீட் பண்ண பார்க்குறேன்.
அப்போ ரஞ்சித் மட்டும்தான் ஒர்க்கு முடிச்சிருக்காரு அப்படிதானே?
என் ஒர்க்கு முடிஞ்சது மேம்.
ரெண்டு பேர் தான் ஆஃபீஸில் ஒழுங்காக வேலை பார்க்குறீங்க, மீதி எல்லாரும் ஓபி. ஆ
கிட்டத்தட்ட அப்படி தான் மேம் நடக்குது. என்னோட நாலேஜுக்கு எல்லாமே நான் சொல்லிட்டேன். இதுக்கு மேலே நீங்கள் ஆளை தான் மாற்றணும்
அப்படின்னா மாத்திருங்க.
மேம்.
நமக்கு வேலை முடிக்கணும். வேலை தெரியாதவங்கள வச்சுக்கிட்டு ஒன்றும் பண்ண முடியாது. ஆளை மாத்திருங்க நீங்கள்.
சரிங்க மேம், இந்த மந்த் எண்டோட ஆளை மாற்றிடலாம்.
ஓகே, எப்படி என் ப்ராஜெக்ட் என் கையை விட்டு போகிறதுக்கு இவங்க ரெண்டு பேர் தான் காரணமாக இருப்பாங்க. என்னமோ பண்ணுங்க, நான் கிளம்புறேன் வீட்டுக்கு.
ஆ okay ma'am.
எவ்வளோ ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ண முடியுமோ அவ்வளோ ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ணிட்டு தான் உங்களை வீட்டுக்கு விடணும். அண்டர்ஸ்டாண்ட்?
Yes ma'am.
Vikram, வா போகலாம்.
Ah okay Rishu. எல்லாம் என் நேரம் இவ்வளவுகளால நான் திட்டு வாங்க வேண்டியதாக இருக்குது. இருங்கடி, ரெண்டு பற்றி வேலையை விட்டு தூக்குறேன். Shit, nonsense.
என்னடா இப்படி கூட்டிட்டு வந்து நிறுத்திட்டானேன்னு தயவு செஞ்சு என்ன தப்பா நினைக்காதீங்க.
ஐயோ, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. என் வாழ்க்கை இப்படியெல்லாம் தடை மாறி போகும்னு நான் நினச்சி கூட பார்க்கல. அதை நினச்சாதான் எனக்கு கவலையாக இருக்கு. மற்றபடி ஒன்றும் இல்லைங்க.
அப்ப என்ன உங்களுக்கு பிடிக்கலையா? இந்த கல்யாணத்துல உங்களுக்கு விருப்பம் இல்லையாங்க?
அப்படி சொல்ல வரலங்க. எங்கள் அம்மா அப்பா முன்னாடி கல்யாணம் நடக்கணும்னு ஆசைப்பட்டேன், அது நடக்கல. அதை தான் நினச்சேன், வேற ஒன்றும் இல்லை.
உங்களுக்கு எப்பயும் துணையா நான் இருப்பேன், என்ன நம்புங்க.
உங்களை மட்டும் தாங்க இப்போ நான் நம்புறேன்.
அது போதும்.
சரிங்க, தாலி கட்டுங்க, நான் மனப்பூர்வமாக சம்மதிக்கிறேன்.
என்னால இப்போதைக்கு இதை தான் பண்ண முடிஞ்சது. தயவு செஞ்சு என்ன தப்பா எடுத்துக்காதீங்க.
பரவாயில்லைங்க.
இப்ப வாங்க, எங்க வீட்டுக்கு போலாம்.
ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி. என்னை பொண்டாட்டியை ஏற்றுக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி. இந்த வண்டியை நான் மறக்க மாட்டேங்க. நீங்கள் போட்ட வாழ்க்கை பிச்சையை நான் என்றைக்கும் மறக்க மாட்டேன்.
இங்க பாருங்க வந்திகா, இனிமே நீங்க என்ன இல்ல பாதி இந்த மாதிரிலாம் பேசாதீங்க. என்ன ஆனாலும் சரி, நான் எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போய் உங்களை நான் பாத்துக்கிறேன். வாங்க போலாம்.
பயமா இருக்குங்க.
என்ன நம்புறீங்களா இல்லையா?
நம்புறேங்க.
வாங்க போலாம்.
ம்.
கடவுளே, தெரிஞ்சோ தெரியாமலோ நான் அவந்திகா கழுத்துல தாலியை கட்டிட்டேன். என்னைக்கு நான் உங்களை கைவிட மாட்டேன். நீ தான் எனக்கு துணையா இருக்கணுமா? துளசி வருவாளான்னு தெரியல. சரி போய் பார்க்கலாம்.
ராசு வேற வரலைன்னா செத்து போயிடுவேன்னு சொல்கிறான். இதுக்கு மேலே நம்ம தாமதிச்சு அவன் ஏதாவது பண்ணிக்குவான். வேண்டாம், போயிடுவோம் நம்ம. அண்ணே என்னை மன்னிச்சிருண்ணே. அம்மா நீயும் என்ன மன்னிச்சிருமா. உன் பிள்ளை இப்போ ஒரு தப்பு பண்ண போற, என்ன மன்னிச்சிடுமா. இதுக்கு மேலே இங்கே நிற்கக்கூடாது, சீக்கிரமா போயிடுவோம்.
என்ன என்ன துளசியை காணுமே? நாம இங்க தானே வர சொன்னோம், வருவாளா மாட்டாளா? ஐயோ என்ன பண்றது? வரலன்னாலும் பரவாயில்ல, துளசியை நினைச்சிட்டு இந்த விஷத்தை குடிச்சிட்டு என் உயிரை விட்டுற. இதுக்கு மேல தாமதிக்க முடியாது. துளசி, நீ இல்லாததை என்னால ஏத்துக்கவே முடியாது. இப்ப இந்த உயிரை விட போற. ஆ
ராசு,
துளசி,
அதை முதல்ல கீழே போடு.
துளசி நீ வந்துட்டியா?
ஐயோ ராசு, அதை முதல்ல கீழே போடு.
துளசி, நீ எனக்காக வந்துட்டியா துளசி?
ஏன் ராசு இப்படி பண்ற? ஏன் இப்படி பண்ற? எனக்காக சாகவே துணிஞ்சிட்டியா?
ஆமா துளசி, இன்னும் ஒரு நிமிஷம் நீ லேட் பண்ணியிருந்தா நான் அந்த விஷத்தை குடிச்சிருப்பேன்.
ராசு, உனக்கு என்ன, என்ன கல்யாணம் பண்ண அவ்வளோதானே?
ஆமா துளசி, உன்னை நான் நல்லபடியா பார்த்துப்பேன். எப்பயும் நீ என் கூட இருக்கணும். உன்னை இன்னொருத்தனுக்கு என்னால விட்டு கொடுக்க முடியாது. எனக்கு கல்யாணம் பண்ணிக்க துளசி.
உனக்கு அதுதான் ஆசைனா சரி ராசு, என் கழுத்துல தாலி கட்டு.
துளசி, நீ உண்மையா சொல்ற?
ஆமா ராசு, உனக்கு தாலி தானே கட்டணும், கட்டு. இதுக்கு மேலே வர பிரச்சனையை பார்த்துக்கலாம். கட்டு ராசு, உனக்கு என்ன தோணுதோ பண்ணு.
நீ என்ன மனசார ஏத்துக்கிறியா துளசி?
உன் விருப்பத்துக்காக மட்டும்தான் என்ன தாலி கட்ட சொன்னேன். உனக்கு அதுதானே வேணும், நீ கட்டு ராசு.
சரி துளசி,
ம்,
எங்க வீட்டுக்கு வாங்க துளசி, நம்ம போலாம்.
அதுக்கு முன்னாடி எங்கள் வீட்டுக்கு போயிட்டு போகலாம்.
சரி துளசி, உன் விருப்பம் தான் என் விருப்பம், வா போலாம்.
அவங்க என்ன வார்த்தை விட்டாலும் தயவு செஞ்சு நீ ஒரு வார்த்தை கூட பேசிடக்கூடாது, சரியா ராசு?
சரி துளசி, நான் எதுவும் பேச மாட்டேன், நீ வா போலாம்.
ம் சரி.
அம்மா, அம்மா,
என்னங்க, எனக்கு பயமா இருக்குங்க.
அமைதியா இருங்க, நான் பாத்துக்கிறேன். அம்மா, நான் அகிலா வந்திருக்கேம்மா, ஒரு நிமிஷம் வெளியே வாங்க.
என்ன அகிலா வந்து பாடு, நேரம் என்ன ஆகுது, வெளியே என்ன பண்ணிட்டு இருக்க?
அம்மா, நீ ஒரு நிமிஷம் வெளியே வாமா.
என்ன இவனோட ரோதனையா இருக்கு, இரு வரேன். அகிலா,
அம்மா,
என்ன காரியம் பண்ணியிருக்காங்களா நீ? என்னது இது?
அம்மா, இவங்களுக்கு எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுமா.
அட பாவி, என்ன அகிலா காரியம் பண்ணிருக்க? எனக்கு புரியவே இல்லை. நாளைக்கு உன் தங்கச்சிக்கு தானே மாப்பிள்ளை வீடு வரேன்னாங்க, நீ அதுவும் போய் போய் அந்த தலைவரோட பிள்ளைய கட்டிட்டு வந்திருக்கேடா பாவி.
அம்மா, இது நான் செய்யணும்னு நினைச்சு பண்ண விஷயம் இல்லம்மா, சந்தர்ப்ப சூழ்நிலை, அதனால தான் அவந்திகா கழுத்துல நான் தாலியை கட்டிட்டேன். தயவு செஞ்சு எங்களை ஏத்து உள்ள அனுப்புமா.
வாய மூடு. நீ பண்ண காரியத்துக்கு உன்னை வீட்டுக்குள்ள வேற விடணுமா? எம்மாடி, உனக்கு கல்யாணம் பண்றதுக்கு வேற யாருமே கிடைக்கலையா? என் பையன் தான் கிடைச்சானா? உங்க அப்பா அன்னைக்கு எதிர்த்து பேசினதுக்காக என் பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைச்சாரு. நீ என்னடானா என் வீட்டு பையனை கட்டிட்டு வந்திருக்க. உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிடுச்சா?
அம்மா, நான் தான் சொல்றேனே, சூழ்நிலைனால தான் நான் கல்யாணம் பண்ணேன்னு. ப்ளீஸ்மா, என்ன மன்னிச்சிடு.
எப்பட்றா அந்த ஊர்ல நாம தலை கட்டுறது? சொல்லு, இதுக்கு மேல நம்மளை உயிரோட விடுவாரா அவங்க அப்பா? சொல்லு அகிலா.
எந்த பிரச்சனைனாலும் நான் பாத்துக்கிறேன். அவங்க அப்பா தாம்மா அவளை வீட்டை விட்டு துரத்திட்டாரு. அவ ஆத்துல விழுந்து சாக போனா காப்பாத்தி கூட்டிட்டு வர்றதுக்காக தான் நான் தாலியே கட்டுனேன்.
என்ன, வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டாங்க, அதனால தாலி கட்டினியா?
ஆமாம்மா, அந்த பிள்ளை சாக நானும் ஒரு காரணமா இருந்துடக்கூடாதுன்னு தான் அந்த இடத்துல இருந்தனால காப்பாத்தி நான் கூட்டிட்டு வந்தேன். நான் பண்ணது தப்பு தாம்மா. ஆனா அவளை நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வர ஏதாவது ஒரு காரணம் வேணும். அவ என் பொண்டாட்டியா இருந்தா மட்டும்தாம்மா நம்ம வீட்டில் அவளை வச்சிருக்க முடியும்.
ஏன் உங்க அப்பா அவளை துரத்துனாங்க? அது வந்து அத்தை. வாயை மூடுடி. அத்தை அத்தை வாயை மூடுன்ட்டேன்.
அம்மா, அவங்க சித்தி இப்போ மாசமா இருக்காங்களாமா. இவ வீடு வலிச்சு விட்டு அவங்க சித்தி கீழே வலிக்கு விழுந்து அவங்க கர்ப்பம் கலைஞ்சிச்சு. அதுக்கு இவ தான் காரணம்னு அவங்க அப்பாவும் சித்தியும் சேர்ந்து வீட்டை விட்டு துரத்திட்டாங்கம்மா.
ஐயோ ஆமாம், வேற வழி இல்லாமல் தான் நான் சாக போனேன். இவர் தான் என் கழுத்தில் தாலியை கட்டி என்னை கூட்டிகிட்டு வந்தார். என்னை மன்னிச்சிருங்க. ஆயிரம் தான் இருந்தாலும் நீ பண்ணது தப்பு தான்.
வேற எப்படிம்மா அவங்கள நம்ம வீட்டில் வச்சிருக்க முடியும் சொல்லுங்க? இந்த ஊர் உலகம் வாய் அடைக்க முடியுமா? இல்லை இன்னைக்கு ஒரு ராத்திரி தான் வச்சிருந்தா நாளைக்கு இந்த பொண்ணை யார் கல்யாணம் பண்ணிப்பா? நீங்களே சொல்லுங்க.
அகிலா, நீ பண்ணியிருக்க காரியத்துக்கு உன்னை உன்னை ஒருத்தனை தாண்டா நம்பிட்டு இருந்தேன். நீ எப்படி காலை வரிட்டியே? உங்க அப்பா ஒரு குடிகாரன், நீ இப்போ இவ்வளோ கூட்டிகிட்டு வந்திருக்க. எங்கே போய் இதெல்லாம் முடியும்னு எனக்கு தெரியல அகிலா.
அம்மா, நான் பண்ணது தப்பு தான் இல்லைன்னு சொல்ல, இவங்களை அப்படியே போட்டு என்னால் விட முடியாதுமா. என்ன பிரச்சனை வந்தாலும் நான் பாத்துக்கிறேன். தயவு செஞ்சு எங்களை உள்ள விடு.
உள்ள விடு உள்ள விடு, இதே தான் உனக்கு நியாயம் அப்படி தானே? ஆ, உள்ளே போகணும் இப்போ.
அம்மா, ஊருக்காரங்க பார்க்கறதுக்கு முன்னாடி உள்ள போயிடுறம்மா, விடுமா.
எப்படி இருந்தாலும் இனி வர காலத்தில் பார்க்க தானே போகிறாங்க.
அது நடக்கும்போது பாத்துக்கலாம். இப்ப என்ன ஊரை கூட்டி எல்லாத்துக்கும் சொல்லிடாத. அவங்க அப்பா அவளை வீட்டை விட்டே துரத்திட்டாரு. அவன் இல்லைன்னா செத்துருவேங்கிறான். நான் என்ன பண்ணிட்டு சொல்லு?
ஒரு புள்ள உசுரை காப்பாற்றவும் மானத்தை காப்பாற்றவும் நீ தாலி கட்டின. சரி, நான் ஒத்துக்கிறேன். ஆனால் இதுக்கு பின்னாடி வர பிரச்சனையெல்லாம் எப்படி நீ சமாளிப்ப? நான் பார்த்துக்கிறேன். என்ன பிரச்சனை வந்தாலும் அதை நான் பார்த்துக்கிறேன். இதெல்லாம் இப்போ பேச நல்லாதாம்மா இருக்கும், நடக்கும்போது தான் தெரியும். என்னமோ உள்ளே போங்க.